வணக்கம், எல்லோரும் நலமா? இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு புத்திசாலிகள் செய்யாத தவறுகள். அதாவது நம்ம புத்திசாலியாக இல்லைனாலும் கூட பரவாயில்ல வாழ்க்கையில், ஆனால் முட்டாளாக மட்டும் இருந்துடக்கூடாது. புத்திசாலி வந்து சில விதமான தவறுகளை வந்து செய்யவே மாட்டாங்க. அவை வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். இதில் புத்திசாலி என்பதற்கும் ஒருவருடைய பணம், பதவி, படிப்பு என்பதற்கும் பெரும்பாலும் தொடர்பு வந்து கிடையாது. ஏன்னா நாம் அடுத்து பேச போகிற பல விஷயங்களில் மாட்டிக்கொண்டவர்கள் வந்து நல்ல பணக்காரர்கள், சிலர் வந்து நல்லா படித்தவர்கள், சிலர் வந்து பதவியில் இருப்பவர்கள். ஸோ எப்படி வந்து நாம் முட்டாளாக இல்லாமல் இருக்கிறது என்பதாக கூட இந்த பதிவை நாம் காணலாம். சரி, இப்போ பதிவுக்குள்ளே வந்து போகலாம். நம்ம ஒரு முட்டாள்தனமாக சில சில செய்கைகள் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக், ஒரு மிகப்பெரிய கார்டினல் சின், ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கையே முடித்து கட்டுவிடக்கூடிய மிக மிக எளிய தவறுகள். ஸோ அதை வந்து நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து பலவிதமான உளவியல் காரணங்கள் வந்து இருக்குது. ஆனாலும் வந்து இந்த மாதிரி தவறுகளை நல்ல பெரிய பதவி, நல்ல ஏராளமான பணம் இருப்பவர்கள் செய்து அனைத்தையும் ஒரே நொடியில் இழக்கையில் நமக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். முதல் தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எளிய ஃப்ராடு, அந்த ஸ்கேம், அதிலெல்லாம் வந்து ஏமாறுறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது பணம் முதலீடு பண்ணுறது வந்து எவ்வளவு ரிஸ்க்கான விஷயம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இப்படிங்கிற தொழில் துவக்கி அதில் பணம் இழக்கிறது அப்படிங்கிறது வேறு. ஆனால் தெரிஞ்சே இந்த மணி டபுளிங்கு, அப்புறம் இந்த ஈமு கோழி வளர்க்குறது, அப்புறம் இந்த நிறைய வேறு இந்த மாதிரி இந்த அனுபவ தேக்கு மரம் வளர்ப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து இருந்திருக்குது. அதில் நிறைய பேர் வரிசையில் போய் நின்று முதல் நாளே பணத்தை கட்டி, எக்கச்சக்கமாக பணத்தை கட்டி ஏமாந்துருக்குறாங்க. சில அடிப்படை ஃபைனான்ஸ் விஷயங்கள், எந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி திட்டத்தை வந்து அறிவிக்குது, அவங்களுக்கு அந்த நிதியில் அதை கொடுக்கும் வாக்குறுதியை நிறைவேற்றும் வலிமை வந்து அவங்களுக்கு இருக்குதா, இந்த மாதிரி சில அடிப்படையான சில அனாலிசிஸ் பண்ணியிருந்தாலே இதெல்லாம் வந்து ஃப்ராடு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் எதையுமே யோசிக்காமல் இந்த மாதிரி பலரும் வந்து இந்த மாதிரி கம்பெனிகளில் ஏராளமான பணத்தை இழந்திருக்கிறார்கள். ஸோ அது வந்து முதல் தவறு, நிதி மோசடிகளில் சிக்கிக்கொள்வது. இப்போ புத்திசாலி வந்து இந்த மாதிரி தவறுகளை வந்து பண்ணவே மாட்டாங்க. அவங்க ஷேர் மார்க்கெட்டில் போய் ஒரு நல்ல கம்பெனி அப்படின்னு தெரிஞ்சு அதில் முதலீடு பண்ணி பணத்தை இழந்தாலும் கூட அவங்களுக்கு நஷ்டம்தான் வருமே தவிர ஒட்டுமொத்த பணமும் வந்து அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் போகாது. ஆனால் இவங்க இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனிகளில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்போ ஒட்டுமொத்த பணமுமே உங்களுக்கு வந்து இழந்துடும். இது ஒரு முதல் தவறு. ரெண்டாவது தவறு வந்து ஒரு துறையில் வந்து நல்லா வெற்றிகரமாக இருப்பாங்க. அப்புறம் அந்த துறையிலிருந்து எடுத்துகிட்டு வந்த பணத்தை கொண்டு போய் இன்னொரு பிரகாசமான ஜொலிக்கும் இன்னொரு துறையில் வந்து போட்டு அந்த புது துறையில் எல்லா பணத்தையும் இழந்துருவாங்க. அப்புறம் பழைய துறைக்கு வந்தால் அங்கேயும் வந்து லாஸ் ஆயிரும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. நல்லா நடிச்சிட்டு இருந்தவங்க, நல்ல புகழோடு இருந்த நடிகர்கள், நடிகைகள் சொந்த படம் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்து அனைத்து பணத்தையுமே வந்து இது விட்டது. பிஸ்னஸில் இருக்கிறவங்க வந்து படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பணத்தை வந்து விட்டது.
இவர் குரோதம் பிரேம் அப்படின்ட்டு. இவர் அமெரிக்காவில் நல்லா வேலையில் இருந்தவர், நிறையா சம்பாதிப்பார், இங்கே வந்து படம் எடுப்பார், அதை வந்து விட்டுருவார். ஸோ இந்த மாதிரி நிறைய தவறுகள் வந்து நடந்திருக்கு. மூணாவது வந்து பணம் விஷயத்தில் டிசிப்ளின் இல்லாதது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து லண்டனில் இருக்கிற ஒரு மைக்கேல் கேரல் அப்படின்னு ஒருத்தர் 19 வயசில் சுமார் கிட்டத்தட்ட ஒரு $15 மில்லியன், அதாவது வந்து 1.5 கோடி டாலர் வந்து லாட்டரியில் ஜெயித்தார். அடுத்த சில ஆண்டுகள் எல்லாத்தையுமே தண்ணி, குடி, விபச்சாரம், அப்புறம் சூதாட்டம் அப்படியெல்லாம் செலவு பண்ணிவிட்டு மொத்த பணம் போயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் குப்பை பொறுக்க போயிட்டார். ஸோ குப்பை பொறுக்கிட்டு இருந்தார், லாட்டரியில் பணம் ஜெயிச்சு அது எல்லாமே வந்து சில ஆண்டுகளில் அது ஊதாரித்தனமாக செலவு பண்ணி மறுபடியும் குப்பை பொறுக்க போயிட்டார். ஸோ பணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே எப்போவுமே யாருமே ஏழையாகவும் இருக்க மாட்டாங்க, பணக்காரங்களாகவும் இருக்க மாட்டாங்க. எல்லாத்து வாழ்க்கையிலுமே ஒரு காலகட்டத்தில் நிறைய பணம் இருக்கும், இன்னொரு காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா பணம் இல்லாத அந்த தட்டுப்பாடான சூழல் வந்து வரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய பணம் இருக்கிறப்ப அதை பாதுகாப்பான முதலீடு, அதை வந்து செலவு பண்ணாமல் இருக்கிறது, ஆடம்பர செலவு பண்ணாமல் இருக்கிறது. அப்படி இருந்தால் நம்மளுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய காலங்களில் அது வந்து நம்மளுக்கு பயன்படும். ஆனால் வந்து இந்த மாதிரி புத்திசாலிகள் அந்த மாதிரி பண்ணுவாங்க. முட்டாள்கள் வந்து பணம் வந்தோடனே எல்லாத்தையுமே விரயம் பண்ணிடுவாங்க, தண்ட செலவில் விரயம் பண்ணிவிட்டு அப்புறம் எதுவுமே இல்லாமல் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய உதாரணங்களை வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் லாட்ரியில் தான் பணம் சம்பாதிக்கணுங்கிறது வந்து கிடையாது. சில பிஸ்னஸ்லேயும் உங்களுக்கு பணம் வரும். அதை பாருங்கள், இந்த மாதிரி கண்டபடி தங்கத்தில் பண்ண காரு, அப்புறம் கேலண்டர் அலைகள், இப்படி பல விஷயங்களை வந்து பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் விட்டுருக்குறாங்க. அப்புறம் நாலாவது தவறு வந்து ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறது. இது வந்து ரொம்ப எளிமையான விஷயம். ஒரு குற்றம் செய்துவிட்டு ஜெயிலுக்கு போகாமல் இருப்பது என்பது வந்து ஒரு மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம். ஆனால் அதை கூட வந்து பல பிரபலங்கள் அவங்களால வந்து பண்ண முடியறதில்ல. முட்டாள்தனமான தப்பு வந்து பண்ணுவாங்க. குடிச்சிட்டு கார் ஓட்டுறது, மான் வேட்டையாடுறது, ஊழலில் ஈடுபடுறது, நிதி மோசடி பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க அந்தஸ்து, ஸ்டேட்டஸு, அவங்க பணம், அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு, இதெல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் அவசியமே இல்லை. ஆனால் என்னவோ காரணத்தினால கிறுக்குத்தனமான காரியங்கள்லாம் வந்து பண்ணிட்டு செலப்ரிட்டிஸ் எல்லாம், பிரபலங்கள், பணக்காரங்க, பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே ஜெயிலுக்கு வந்து பல பேர் வந்து போய் கிட்டத்தட்ட தன் பணம், புகழ் அனைத்துமே வந்து இழந்திருக்கிறார்கள். ஸோ இவர் வந்து ஜாரட் ஃபாகல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏழ்மையில் இருந்தவர், 400 பவுண்டுக்கு மேலே, அதாவது கிட்டத்தட்ட 200 கிலோ வெயிட் இருந்தவர். சப்வேல டயட்டு சாப்பிட்டு உடம்பு இழைச்சி சப்வேக்கு மாடலாகி கோடி கோடியாக சம்பாதிச்சார். எல்லாத்தையுமே இந்த ஒரு பெரிய க்ரைமு, இவர் வந்து சின்ன குழந்தைகிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணி அனைத்தையுமே இழந்து இப்போது வந்து பல பத்தாண்டுகள் ஜெயில் தண்டனை பெற்று சிறையில் வந்து இருக்கிறார். ஸோ எங்கேயோ கீழே கடந்தவர் மிகப்பெரிய எழுச்சியை அடைந்து மறுபடியும் அதை விட மோசமான ஒரு சூழலுக்கு போன கதை தான் இவருடைய கதை. ஸோ இந்த மாதிரி பல முட்டாள்தனமான தவறுகளை வந்து நம்ம செய்கிறது வந்து பலரும் செய்கிறத வந்து நம்மளால் காண முடியும். ஸோ எல்லாமே புத்திசாலிகள் செய்யாத தவறுகள், முட்டாள்கள் செய்யும் தவறுகள். ஸோ இதையெல்லாம் நம்ம தவிர்க்கிறதே வந்து நம்ம புத்திசாலியாக இருக்கிறோமோ இல்லையோ, ஆனால் வாழ்க்கையில் முட்டாளாக இருக்கக்கூடாது என்பது ஒரு மிக அடிப்படையான பாடம். சரி, பதிவு வந்து பலனளித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.